Hi friends, welcome to DAKSHA SASWIN YouTube channel. இன்றைக்கி நம்ம ஈஸியான முறையில் சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு உளுந்து ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி 50 கிராமுக்கு கம்மியாக தாங்க எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது குழந்தைகளுக்கு நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு உளுந்தை போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கிறோங்க. மிதமான தீயில தாங்க வச்சு உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இது ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இது வேறு பிளேட் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம பச்சரிசியை கொட்டிக்கலாம். பச்சரிசியை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்குவோம். பச்சரிசியோட கலர் மாறிடுச்சு. இது வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வறுத்த எல்லாத்தையும் ஒரே பிளேட்டில் கொட்டியிருக்கேன். இது நல்லா ஆறணுன்னே மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கிடுவோம். வெள்ளை பாவு காய்ச்சிக்கிடுவோம். அதுக்கு 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். 100 கிராம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோ. பாகுபதம்லாம் தேவையில்லைங்க. வெல்லம் மட்டும் நல்லா கரைஞ்சா போதும். வெல்லம்லாம் கரைஞ்சிச்சு. இதை கீழே மண் இருக்கும், வெல்லத்தில் மண் இருக்கும், வடிகட்டிக்கிடுவோம். வடிகட்டிட்டு அதே பாத்திரத்தில் நம்ம வெள்ளை தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச உளுந்து, பாசிப்பருப்பு, பச்சரிசி எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். அந்த மாவை கொட்டிக்கலாம். கெட்டி விடாமல் நல்லா கிண்டணும். கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா சிம்மிலே வச்சு நல்லா அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஒரு கப் அளவு அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டிக்கிடுவோம். வாசத்துக்காக ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவு நெய் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். DAKSHA SASWIN YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.